இன்றைக்கி எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரெண்டோட லெஃப்ட்டு தான் வந்திருக்கோம். நம்மளுடைய ஃப்ரெண்டோட லெஃப்ட்டுக்கு மாடப்புறா ஒன்று டெய்லியும் வந்து வந்து போகுதுன்னு சொல்லியிருந்தான். அதை தான் பார்க்கலான்னு வந்திருந்தோம். நம்ம புறா எல்லாமே லெஃப்ட் உள்ளே உக்காந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தான். அந்த புறா திரு திருன்னு பார்த்துட்டே இருக்குது. உள்ளே வரலாமா வேணாம்னு ஒரு பயத்தில் இருக்குது. நம்ம புறா எல்லாமே ஒயர் கம்பத்தில் ரெகுலராக உட்காரும். சுற்றி ஃபுல்லாக கலக்கா போடுவாங்கன்னா ப்ளேஸாக இருக்குது. அதனால் நிறைய மாடப்புறா வந்து நம்ம கூண்டு பக்கத்தில் வருது. இதனால் இந்த மாடப்புறா அதாக கூட சேர்ந்து நிறைய மாடப்புறா வரும். இந்த ஒரு புறா மட்டும் கூண்டு ஓப்பன் பக்கத்தில் வருது. திருப்பி ரிட்டன் நம்ம கிட்ட போனோடனே பறந்து போயிடுது. இன்றைக்கி வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் உள்ளே போகுதா இல்லையான்னு. புறா பயத்திலே பார்த்துட்டு இருக்குது. நம்ம இந்த புறாலாம் போகுது உள்ளே போகலாமா வேணாம்னு ஒரு பயத்திலே திரு திருன்னு பார்த்துட்டு இருக்குது. பார்க்கும்போதே தெரியும். நம்ம வெயிட் பண்ணி இன்றைக்கி உள்ளே போகுதான்னு பார்க்கலாம். நம்ம சொன்ன மாதிரி உள்ளே வந்துச்சு. ஆனால் இது கிடையாது. இது உள்ளே இது வரையும் தான் வருது. அதுக்கு மேலே உள்ளே போக மாட்டேங்குது. ரிட்டன் பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே பறந்து போயிடுது. அந்த ஓரத்தில் கம்பி வரையும் தான் போகுது. உள்ளே இறங்க மாட்டேங்குது கூண்டு உள்ள. அந்த கம்பி மேலே.